Hello friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி சண்டே வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற collections pure mulmul cotton sarees collection தான். ரொம்பவுமே லைட் வெயிட்டுங்க சாரீ. ரொம்ப ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் மெட்டீரியல் தான். மல்மல் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஃபேப்ரிக். ஸோ சாரியோட வியூ பார்த்துக்கோங்க. ஃபுல் வியூ நமக்கு பார்த்திங்க அப்படின்னா கலம்கரி டிசைன் பேட்டர்னில் தான் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே நமக்கு கலம்கரி டிசைனில் வந்துடும். இது சாரியோட ப்ளவுஸ் ரொம்ப சூப்பரான டிசைனில் கொடுத்துருப்பாங்க. தென் யூனிக் டிசைன். அதே மாதிரி நம்ம வியர் பண்ணும்போது ஒரு எலகண்ட் லுக் இருக்கும், நீட்டாக இருக்கும். நீங்கள் டெய்லி யூஸ் ஆகட்டும், ஆஃபீஸ் பர்பஸ் யார் வேணால் இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். 2 in 1 purpose தான் இந்த சாரீ. ஸோ இதில் கலர்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன், ஒன்று ஒன்று பார்த்துருங்க. தென் சாரீ நம்பர் 2 பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மெரூன் கலருங்க. மெரூனுக்கு black, maroon with black same design pattern. Blouse வந்து ஒவ்வொரு சாரீக்கும் நமக்கு டிசைன் மாறும். ஸோ அது நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுன்ற சாரியோட இமேஜை நீங்கள் எனக்கு அனுப்புனீங்க அப்படின்னா நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா பிளாக் பார்டரு, ரொம்ப ரொம்ப ஒரு சாஃப்ட், ஒரு ஏஜ்டு பீப்புள் ஆகட்டும், நார்மலாக ஒரு ஜாப் போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். அழகாக நீங்கள் எடுத்து வியர் பண்ணிக்கலாம். சாரீ நம்பர் 3 பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு வாடாமல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, வாடாமல்லி கலருக்கு ராமா ப்ளூ கலர் பார்டரு, ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. கலம்கரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஈஸி ஹேண்ட்லிங் தான். சாரீ நம்பர் 4 பார்த்திங்க அப்படின்னா green, lemon green colour, then brown colour border, I mean maroon colour border, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாரியோட முந்தி. ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒவ்வொரு சாரிக்கும் ப்ளவுஸ் முந்தி வந்து கொஞ்சம் வேரி ஆகும். உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபுல் வியூ வீடியோ சென்ட் பண்ணுறேன். ஸோ இந்த சாரியோட ப்ளவுஸ் அண்ட் ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. கலம்கரி டிசைன் தான் ஓவராலாக எல்லா சாரீஸுமே. ஸோ சாரீ நீங்கள் வாஷ் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஸ்டார்ச் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 in 1 purpose and normal wash and starch use பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது இந்த சாரியோட முந்தி அண்ட் ப்ளவுஸ். ஸோ சாரியோட ப்ரைஸ் நான் சொல்லிடுறேன், ஜஸ்ட் 540 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலையுமே 540 அப்படின்றது அன்பிலீவபிள் ப்ரைஸ் தான், ஒரு சேலஞ்சிங் ப்ரைஸாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். ஸோ உங்களோட ஆர்டரை சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.